Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதுங்க, சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா சூப்பரான கிறிஸ்பியான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நம்ம கடைகளில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே பயன்படுத்திக்கலாங்க. வீட்டில் அரைச்ச அரிசி மாவாக இருந்துச்சுன்னா வறுத்துட்டு பயன்படுத்திக்கோங்க. கொழுக்கட்டை மாவு இருந்தால் கூட நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நான் எடுத்திருக்க கப் அளவு வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. காரத்துக்கு இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. வீட்டில் பெருசாக அதிகமாக எதுவும் பொருட்கள் இல்லாத போது அரிசி மாவு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக சுலபமாக இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துர்லாங்க. பார்க்குறதுக்கு நகெட்ஸ் மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் கிட்டத்தட்ட முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நார்மல் வாட்டர் தாங்க, சுடு தண்ணிலாம் கிடையாது. நார்மல் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாதுங்க, சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. அதை விடவே கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. அந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இதில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. தண்ணி மட்டும் விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பொரிச்சு எடுக்கும்போது கெட்டியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் உருட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நகட் ஷேப்புக்கு இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கில் பாருங்கள், ரோல் மாதிரி இப்படி வந்து உருட்டி எடுத்திருக்கேன். உருட்டிட்டு ரெண்டு சைடும் வந்து லை லேசாக தட்டி விட்டிங்கன்னா கரெக்டாக அந்த ஷேப்புக்கு கிடச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இப்படி லேசாக உருட்டி விட்டு ரெண்டு சைடும் இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எல்லாத்துலேயும் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து ஒரு இருபது ரோல் கிட்ட வரும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா மைதா மாவு கூட பயன்படுத்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதை டிப் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுறோம். இப்போ நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இன்னொரு பவுலில் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேங்க. ஒரு மூணு ப்ரெட்டை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்திருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ரவையை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த ரோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் முக்கி எடுத்துகிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறனால மேலே நல்ல ஒரு கோட்டிங் கிடைக்கும், நல்லா கிறிஸ்பினஸும் கிடைக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே யம்மியாக இருக்கும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் ஒரு தடவை நல்லா வந்து முக்கிட்டு எடுத்துட்டு ப்ரெட் க்ரம்ஸில் பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு ஆறு அளவுக்கு போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு ஆறுன்னு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி திருப்பி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப யம்மியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அரிசி மாவில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு லேசாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு கொஞ்சம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இப்படி திருப்பி விட்டிங்க அப்படின்னா இன்னொரு சைடு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். மேலே ப்ரெட் க்ரம்ஸ் வச்சு நல்லா கோட் பண்ணியிருக்கனால பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதும் மேலே நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து. சூப்பரான யம்மியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு தான் அரிசி மாவு எடுத்துருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தான் அரிசி மாவு இருக்கும். அதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ரோல்ஸ் கிட்ட இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ அடுத்த பேட்சும் இதே மாதிரி போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி நல்லா டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துர்லாங்க. இதை அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டொமேட்டோ கெச்சப்போடு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே யம்மியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்